natrinai padal. மருதம் பேறுகொள் நகையே பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை ஊடல் நீட ஆற்றானாய் நின்றான் பாணர்க்குச் சொல்லியது முன் நிகழ்ந்ததனைப் பாணர்க்குச் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. வாராய் பாண நகுகம் நேரிழை. கடும்புடை கடுஞ்சூல் நம் குடிக்கு உதவு. நெய்யோடு இமைக்கும் ஐயவி திரள் காழ். விளங்கு நகர் விளங்கக் கிடந்தோட் குறுகி. புதல்வன் ஈன்றெனப் பெயர் பெயர்த்து. அவ் வரித் திதலை அல்குல் முதுப் பெண்டு ஆகி. துஞ்சுதியம் மேல் அம்சில் ஓதியன. பல்மான் அகட்டில் குவளை ஒற்றி. உள்ளினனென் உரையும் எ கண்டு மெல்ல. முகை நான் முறுவல் தோற்றி. தகை மலர் உண்கண் கை புதைத்ததுவே. பாணனே என்னருகு வருவாயாக! நேர்மையான கலன்களையுடையாள் என் சுற்றத்தார் சூழ ஓம்புகின்ற சிறந்த சூல் உடையளாய் மகவு ஈன்று நங்குடிக்கு உதவி புரிந்து நெய்யுடனே கலந்து ஒளிர்கின்ற சிறுவெண் கடுகாகிய திரண்ட விதைகளை விளங்கும் மாளிகையிடமெங்கும் விளங்கும்படி பூசிப் பாயலிலே படுத்திருந்தாளை நெருங்கி மெல்லிய அழகிய சிலவாகிய கூந்தலையுடையாய் நீ புதல்வனை ஈன்றதனால் வேறு பெயரும் பெற்று அழகிய வரிகளும் தித்தியுமுடைய அல்குலையுடைய முது பெண்டாகித் துயிலா நின்றனையோ என்று கூறி பலவாகிய மாட்சிமைப்பட்ட வயிற்றிடத்தில் என் கையிலுள்ள குவளை மலரால் ஒற்றிச் சில பொழுது கருதினேனாகி அங்கு நின்ற என்னை மெல்ல நோக்கி முல்லையின் நாளரும்பு போன்ற நகையுந் தோற்றுவித்து. சிறந்த நீலமலர் போன்ற மையுண்ட கண்களைக் கையான் மூடி மகிழ்ச்சி மிகக் கொண்டிருந்தது. எனக்கு நகையுடையதா யிரா நின்றது. அதனைக் கருதுந் தோறும் நாம் நகா நிற்போம். அத்தகையாள் இப்பொழுது ஊடியிருப்பது காணாய். natrinai padal தலைவியின் உடலை நகைச்சுவையுடன் சித்தரிக்கிறது. பாணன் ஒருவனை அழைத்து தலைவன் தலைவியின் அழகையும் தாய்மை அடைந்த பின் அவள் வெட்கப்படும் விதத்தையும் கூறுகிறான். குழந்தை பெற்றதால் ஏற்பட்ட மாற்றத்தை சுட்டிக்காட்டி நகைக்கிறான். குவளை மலரால் வயிற்றை வருடி மெல்லிய புன்னகையுடன் தலைவி நாணத்தால் கண்களை மூடிக்கொள்ளும் காட்சி நகைச்சுவையை ஏற்படுத்துகிறது. தலைவியின் இந்த ஊடல் அழகை எண்ணிப் பார்த்து இருவரும் சிரிப்போம் என பாணன் கூறுகிறான். இப்பாடல் தலைவன் தலைவியின் மீதான அன்பையும் ஊடலின் இனிமையையும் உணர்த்துகிறது.